Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்னைக்கு வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. Sangeetha Vinod அவங்கள பற்றி தாங்க பேச போகிறோம். என்ன நீங்கள் அடிக்கடி Sangeetha Vinod பற்றியே பேசுகிறீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். யூடியூப்பே என்னை வந்து அவங்கள பற்றி பேசுங்கன்னு ஒயாமல் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு அது எது நல்லா போகுதோ அதை தான் யூடியூப்பே எடுத்து பேசுங்கன்னு சொல்லும். அதனால் நான் அவங்கள பற்றி நான் இன்றைக்கி பேச போகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, இப்போ வந்து எஸ்எஸ் மியூசிக்கில் அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க, இன்ஸ்பிரேஷன் அவார்டு. இந்த இன்ஸ்பிரேஷன் அவார்டு நிறைய பெண்களுக்கெல்லாம் கிடைக்கிறதில்ல. ஒரு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, டிவியில் ரொம்ப ஆங்கராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர, ஒரு யூடியூப்பில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்கங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நீ எல்லாம் பட்டிக்காட்டு மூஞ்சி, உனக்கெல்லாம் எதுக்கு யூடியூப்புன்னு கேட்டவங்க மத்தியில் இன்றைக்கி ஒரு அவார்டு வாங்கி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய திறமை, அவங்களுடைய கடின முயற்சி. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நிறைய இன்ஸ்பிரேஷன் லேடிஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம சங்கீதா வினோத்தோட சேர்த்து ஒரு 5 குட்டி யூடியூபரை பற்றி டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த 5 குட்டி யூடியூபர் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மிஸ் இந்தியான்னு ஒரு பொண்ணு கார்ட்டூன் சேனல் வச்சுருக்காங்க. டெய்லி கமெண்டில் எக்கா என்னை பற்றி பேசுவீங்களா மாட்டிங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. ஆமாம், பாவம், ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். அவங்களுக்கு இன்னுமே நிறைய பேருக்கு மானிட்டேஷனே ஆகலை. என்னை கேட்டால் 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சமையல் போடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட்டு கிடைக்கிறது இல்லை. விளாக் சேனலுக்கு தான் சப்போர்ட் கிடைக்கிது. ஃபஸ்ட்டு மிஸ் இண்டியான்னு ஒரு பொண்ணு, அவங்க சேனல் பாருங்கள். ரெண்டாவது வந்து வாடிப்பட்டி அம்மா சமையல்னு 5-6 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு அவங்க யூடியூப்பில் சமைச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க பணமே வாங்கலைங்க. அவங்களுக்கு வயசு 70 வயசுக்கு மேலே ஆகுது. இன்னுமுமே அவங்க விடாமுயற்சியோட வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாடிப்பட்டி அம்மா சமையல் மறக்காமல் பாருங்கள். மூணாவது அம்மா பானுமா கிச்சன் அண்ட் பிளாக் அப்படின்னு இருக்கும். அவங்களுமே ஒரு 3 வருஷமாக ரொம்ப யூடியூப்பில் கஷ்டப்படுறாங்க. இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, இன்னும் பணம் வரல அவங்களுக்கு. அவங்க சேனலையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாலாவது ராமு சிஸ்டர், அதாவது ராமுஸ் கிச்சன்னு இருக்கும், ராமு சமையல்னு இருக்கும். அவங்க சேனல்லையும் பாருங்கள். அவங்களுமே நம்ம வாடிப்பட்டி அம்மா மாதிரி 4-5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னுமே கஷ்டப்படுறாங்க. இன்னும் மானிட்டேஷனே தரல. ராமு சமையல் அவங்க சேனல் பாருங்கள். அஞ்சாவது காப்பியாஸ் கிச்சன், காப்பியாஸ் கிச்சனுங்கிறவங்க இனியான்னு ஒரு அக்கா, அவங்க சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு. இந்த ஒரு 5 லேடிஸ்க்கு Sangeetha Vinod மாதிரி இவங்களும் ஓரளவு முன்னேறி வர்றதுக்கு ரொம்ப, இவங்க நான் சொன்ன எல்லாருமே லேடிஸ் தான். வேறு வேறு கேட்டகிரி, ஒருத்தவங்க தான் வேறு கேட்டகிரி, கார்ட்டூன் கேட்டகிரி. மொத்தம் 4 பேருமே கிச்சன் சம்மந்தப்பட்ட, வீட்டு சம்மந்தப்பட்டது தாங்க போடுறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த இன்ஸ்பிரேஷனாக அவங்களுக்கும் கொடுங்க, அவங்களும் முன்னேறி வரட்டும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம Sangeetha Vinod பற்றி பார்க்கலாம்.
யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் இந்த மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு யூடியூப்புன்னு கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்களாம். அவங்க முன்னாடி இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்னா என் சொந்த ஊர்லேருந்து நான் வரும்போது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா உனக்கெல்லாம் எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு கேட்டிருப்பாங்கல்ல என்கிட்ட. இதே மாதிரி தான் அவங்கக்கிட்டையும் கேட்டிருக்காங்க. என்ன நீ சும்மா யூடியூப்பில் மூஞ்ச காமிச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க, என்ன உங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போட மாட்டாரா, உங்கள் மாமியார் சத்தம் போட மாட்டாரான்னு கேட்டவங்க முன்னாடி இன்றைக்கி அவங்க ஊரில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கேன் பிறந்த ஊருக்குன்னு போட்டிருக்காங்க. மக்கள் வந்து அவங்கக்கிட்ட செல்ஃபி எடுக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு சமூக வலைதளம் வந்து மக்களை நேசிக்கவும் வைக்கிது, அவங்கள வந்து இந்த மாதிரி பேசவும் வைக்கிது. ஒருத்தர் வந்து முன்னேறி வர்ற வரைக்கும் கைத்தட்டி வேடிக்கை பார்க்குறவங்க தான் இன்னைக்கு இந்த உலகத்தில் அதிகம். நீ எல்லாம் என்ன சம்பாரிச்சு, நீ எல்லாம் என்ன யூடியூப்ல நீ என்ன பெரிய ஆளாக போறேன்னு நினைக்கிறவங்க மத்தியில இன்னைக்கு ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறட்டுமா, Sangeetha Vinod என் சொந்தக்காரவங்க தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க இன்னைக்கு முன்னேறி வந்திருக்காங்கன்னா அது அவங்களுடைய கடின உழைப்பு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு யூடியூபர் மட்டும் இல்லை, நிறைய துறைகளில் பெண்கள் இன்னைக்கு ரொம்பவே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எல்லாரும் Sangeetha Vinod மாதிரி இன்ஸ்பிரேஷன் ஆகுங்க. எனக்கு இன்ஸ்பிரேஷன் நிறைய யூடியூபர் இருக்காங்க, அதில் ஒருத்தவங்க Sangeetha Vinod. சரி, இவங்க வந்து யூடியூப்ல எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச புதுசில் அவங்க வீட்டுக்காரர் தாங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வா சும்மா வா அப்படின்ட்டு தைரியம் கொடுக்கறது. ஒன்று, இப்போ வந்து எல்லா லேடிஸுமே முன்னேறிட முடியாது. நான் இன்னைக்கு இவ்வளோ ஃப்ரீடமாக இவ்வளோ தைரியமாக யூடியூப்பில் வந்து பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள். அதாவது யூடியூப் சேனலுக்குள்ளே போங்க, என்னுடைய சேனலுக்குள்ளே வீடியோஸ்ன்னு இருக்கும், பக்கத்துலேயே ஓல்டஸ்ட்டுன்னு இருக்கும். என்னுடைய பழைய வீடியோஸில் பாருங்கள், நான் இப்படி பேச மாட்டேன், எனக்கு இந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா எனக்கு சப்போர்ட்டு கிடையாது. எனக்கு என் வீட்டுக்கார் பண்ண சப்போர்ட்டு, நீங்கள் சமையல் வீடியோ போடுன்னு. சமையல் நானும் செலவு பண்ணி செலவு பண்ணி போட்டு பார்த்தேன். இதே மாதிரி தான் Sangeetha Vinod அவங்களும் சமையல் வீடியோ போடுறது வந்து எல்லாருக்குமே கை கொடுக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. ஏன்னா எல்லாருமே சமையல் போடும்போது இப்போ ஒரு சாம்பார் வைக்கிறது எப்படின்னு போட்டால் 100 சாம்பார் வந்து நிற்கிது வரிசையாக. ஏதாவது ஒரு சாம்பார் தானே பார்ப்பாங்க, 100 சாம்பாரையும் பார்க்க முடியாதுல்ல. ஆனால் ஒவ்வொரு சாம்பார்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு பொருள் கலப்பாங்கல்ல. அதே மாதிரி தான் யூடியூபருமே எல்லாருக்குமே அவங்க வீட்டில் சப்போர்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. சப்போர்ட் வந்து ஏதோ ஒருத்தவங்க ஒரு சில பெண்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது, அவங்க வந்து முன்னேறி வந்துடுறாங்க. ஆனால் ரொம்ப சப்போர்ட் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் திறமை கம்மியாக இருக்குது, அவங்களால முன்னேறி வர முடிய மாட்டேங்கி. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. சப்போர்ட்டுனா நீ போடு, உன்னால் முடியும், உன்னால் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறதுக்கு என்கிட்ட ஆரம்பத்தில் யாருமே கிடையாது. நான் என்றைக்கு யூடியூப்பில் சம்பளம் மொதல் சம்பளம் வாங்கினோனோ அன்னைக்குலேருந்து என் வீட்டுக்காரர் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார். சப்போர்ட் மீன்ஸ் யூடியூப்பில் எனக்கு அந்த உதவி செய்கிறேன் இந்த உதவி செய்கிறேங்கிற சப்போர்ட்டு கிடையாது. யூடியூப்பில் அவர் எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறாருன்னா, நீ பேசு, நீ தைரியமாக பேசுன்ற மாதிரி இப்போ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நான் ஏதாவது தப்பாக யாரையாவது பற்றி நான் யாரை பற்றி நெகட்டிவாக பேசுனதில்லை. ஒருவேளை இப்போ நான் நெகட்டிவாக ஏதோ ஒரு நான் பேசிட்டேன், என் பர்சனலாக இருந்தாலும் சரி, அதாவது என்னையை பற்றி நான் என்ன வேணால் பேசிக்கலாம், என் குடும்பத்தை பற்றி நான் என்ன வேணால் பேசிக்கலாம். எனக்கு தெரிஞ்சவங்க, நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை பற்றி நம்ம எதாவது பேசினோம்னா, நீ இது பேசக்கூடாது தப்புன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆள் வேணும். அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு என் வீட்டுக்காரர். இதே மாதிரி தான் Sangeetha Vinod அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கார் வந்து வீடியோ எடுக்கிறதுலேருந்து எடிட் பண்ணுறதுலேருந்து அப்லோட் பண்ணுற வரைக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. ஆரம்பத்துலேருந்து நீ வா உன்னால் முடியும்ன்ட்டு தூக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல யூடியூப்பில், அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அடுத்து வந்து அவங்க அண்ணன் இறந்துருக்காங்க. சேனல் ஆரம்பித்த புதுசில் அவங்க அண்ணன் வந்து இறந்து போகவும் அந்த ஒரு மூட் அவுட்லேயே எல்லோரும் இருந்திருக்காங்க. அந்த டயத்தில் அப்போ நம்ம விளாக் போடலான்ட்டு அவங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுற மாதிரி ரொம்பவே ஒரு இன்ஸ்பிரேஷனாக அவங்க வீட்டுக்காரர் இருந்திருக்காரு. இந்த இன்ஸ்பிரேஷனுங்கிறது இவருக்கு அவங்களும் அவங்களுக்கு இவரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் இருந்தால் தான். இப்போ ஒரு கால் நமக்கு 2 கால் இருக்குது, 2 காலும் ஒரே நேரத்தில் நடக்க முடியுமா? 2 காலையும் முன்னாடி ஒரே மாதிரி எட்டு வைக்க முடியுமா? முடியாது. ஒரு கால் முன்ன போகுதுன்னா ஒரு கால் பின்ன போகுதுன்னா ரெண்டுமே சரிசமமாக நான் போகிறேன் நீ பின்னாடி வா, நான் முன்னாடி போகிறேன் நீ பின்னாடி வாங்குற மாதிரி அந்த ஒரு ஒத்துமை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நடந்து போக முடியும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு சப்போர்ட்டாக இருந்தால் இவங்கள மாதிரி எல்லாருமே முன்னேறி வரலாம். அவங்க அண்ணன் இறந்த அந்த ஒரு டயத்தில் இவங்களை வந்து பேலன்ஸ் பண்ணி அவங்க வீட்டுக்காரர் கொண்டுட்டு வந்திருக்காரு. 3 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. இப்போ பேசின மக்கள் எவ்வளவு பேசியிருப்பாங்க சொல்லுங்கள். நம்ம ஊரில் கல்யாணம் முடிஞ்ச 4 மாதத்துலேயே என்ன விசேஷமான்னு கேட்குற மாதிரி ஆளுகள் நிறைய இருக்காங்க. கல்யாணம் ஆகலையானா கல்யாணம் ஆகலையா, இன்னும் ஆகலையா, இன்னும் ஆகலையாம்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இன்னும் குழந்தை பிறக்கலையா, இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு கேட்குற மக்கள் தான் அதிகமாயிட்டாங்க இப்போ. அந்த மாதிரி அவங்களுமே அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு முன்னேறி இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க கட்டின வீடை 7 கோடியா 8 கோடியான்னு கேட்ட மக்கள் உண்டு. அவங்க கஷ்டப்பட்டு யூடியூப்பில் ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்க, மக்கள் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க கடின உழைப்பு. இதே மாதிரி தான் நீங்களும் சரி நானும் சரி எல்லாருமே முன்னேறி வருவோம். என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டப்படுற யூடியூபர் ஒரு 5 பேர் பேரை நான் வீடியோ போடுற அன்னைக்கெல்லாம் சொல்கிறேன், சரிங்களா? என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு கண்டிப்பாக செய்கிறேன். இன்றைக்கி 5 யூடியூபர் பற்றி நான் சொல்லியிருக்கேன். அவங்க சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.